YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இப்போ பார்க்க போகிறது மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் தனுசு ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி கேது. மூல நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வருஷத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பலதரப்பட்ட மாற்றங்களோடு பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து பார்க்கும்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் எப்படியெல்லாம் உட்காந்துருக்கு, என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் பார்க்க போகிறாங்க அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். நார்மலாகவே மூல நட்சத்திரக்காரர்கள், அதாவது கேதுவை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் இல்லையா, அதனால் ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடுகள்லாம் நிறையவே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் தான் அறிவுரையாக சொல்கிறது, போதனை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு கீழே நாலு பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கடவுள் சார்பான விஷயங்களையும் போதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். கேது வந்து நமக்கு அதிபதி அப்படின்றதுனால ஆன்மீகம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டு சட்டுன்னு விரக்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு தன்மையும் இருக்கும். ஏன்னா கேது அப்படின்னு சொன்னாலே தனிமையாக உட்கார வைக்கிறது, விரக்தி ஆக்குறது, ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து உடனே அதை பறிச்சுக்கிட்டு விரக்தியாகி அதில் வந்து நம்ம கொஞ்சம் வெக்ஸ் ஆகணும், இதெல்லாம் பண்ணக்கூடிய கிரகம் தான் இந்த கேது. அதனால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நினச்சபடி ஜாலியாக போகிற மாதிரியே இருக்கும். சட்டுன்னு விரக்தி ஆகிடுவோம், என்ன காரணமோ தெரியல, ரொம்ப வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியான வாழ்க்கை நிலைமை இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு படிப்படியான முறையில் கிடச்சே தீரும். அதே மாதிரி அந்த மூல நட்சத்திரக்கார ஆண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சனி கேது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்ருக்கு இல்லையா, அந்த பார்வை விழுறதுனால உங்களுக்கு தனுசு ராசியில் சனியோட பார்வையெல்லாம் விழுற காரணத்தினால திடீர்னு தாடி வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வரும். தாடி வச்சுக்கிறது, பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூந்தல் ஜாஸ்தியாக வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள் இருக்கும். ஆன்மீகமான விஷயங்களெல்லாம் போய் தேடி தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறது, அந்த சித்தர்கள் மேலே ஒரு ஈடுபாடு, இதெல்லாம் கண்டிப்பான முறையில் வரும். ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அவங்களுடைய பெரிய ஆசைகள் ஏதாவது நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் போய்கிட்டே இருக்கும். சம்பாத்தியம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சம்பாத்தியமெல்லாம் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். சின்ன சின்ன தடைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்று ஒன்றுமே கிரகங்கள் தான் ஆட்டி படைக்குது அப்படின்ற காரணத்தினால ஒரு ஒரு கிரக அமர்வுகள் பொறுத்து தான் நமக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள்லாம் படிப்படியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நமக்கு புதன் நீசமாகவோ இல்லைன்னா சுக்கிரன் நீசமாகவோ இருக்கிற பட்சத்தில் பெருவாரியான தடைகளை வந்து வாழ்க்கையில் பார்க்கறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் அவங்களோட பிறப்பு கட்டத்தில் இந்த முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய பண சார்புடைய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் நீசமாக இருந்தால் பணத்துக்கான போராட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புதன் நீசமாக இருந்தாலுமே பெரிய அளவில் நமக்கு பண வருவாய்கள் வந்து தடைப்படுறதையும் பார்க்க முடியும். அதுக்கான நிவர்த்திகளும் நம்ம பண்ண முடியும். நீசமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்து அது பவர் இல்லாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதற்கான தெய்வங்கள் அதி தேவதைகள் இருக்காங்க இல்லையா? இப்போ புதன் அப்படின்னு சொன்னாக்கா பெருமாள் வழிபாடு, சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி. இந்த இரண்டு கடவுள்களை விடாமல் நீங்கள் வந்து உங்கள் பூஜையிலையோ இல்லை வழிபாடுலையோ தொடர்ந்து வச்சுட்டே இருக்கிறது, மொபைலில் வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ண பண்ண உங்களுடைய நெகட்டிவான விஷயங்கள்லாம் மறைஞ்சு கண்ணுக்கு படக்கூடிய அந்த தெய்வங்களுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அதிபதி தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்களை ஆட்டி படைக்கும். அதனால் உங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வரத்துக்கான வழியையும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நார்மலாகவே மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் தாட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பேசினாலுமே நெகட்டிவான விஷயங்கள் அவங்களே அதை பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட சட்டுன்னு மாதிரி அதை பாசிட்டிவாக மாற்றிட்டு அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது வந்து ஆன்மீகமான விஷயங்களை கொடுத்து மன நிறைவை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்தாலும் கூட சமாளிக்கிற தைரியம் அப்படின்றது தானாகவே கிடைக்கும். இப்போ கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். கோச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. ஏழாவது வீட்டில் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடும். அதே மாதிரி டிவோர்ஸ் ஆகி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த ஏழாம் இடத்துல குரு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நல்ல விஷயங்களையும் தொழில் ரீதியான முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை பார்க்குற இடத்துல நமக்கு மதிப்பு மரியாதை வரத்துக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கம்பெனி மாறணும், இல்லைனாக்கா நம்ம பொசிஷனை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் வேலைக்கு போனது போதும், நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு படிக்கிறதுக்காக அவங்க மைண்டை மாற்றினா படிக்கிறதுக்கான நல்ல தருணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராவது வீட்டில் விழுது. பதினோராவது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து குருவோட பார்வை விழுதுன்னா வரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஹிடன் வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு ஹைக் கொடுப்பாங்க. சில பரிசு பொருட்கள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நமக்கு வந்து பண ரீதியான முன்னேற்றங்கள் வரத்துக்கான சூழ்நிலையை குருவுடைய பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வரவேண்டிய பணம் யாராவது நம்மக்கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காமையே வந்து ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னு இருக்குன்னா அவங்கக்கிட்ட இருந்து பணம் வரத்துக்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ லாபஸ்தானத்தை குரு பார்க்க பலவிதமான லாபங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குருவோட பார்வை ராசியை பார்க்குது, அதாவது முதலாம் வீட்டை பார்க்குது. முதலாம் வீட்டை வந்து குரு பார்க்குறது அப்படின்றது ரொம்ப பெருவாரியான நல்ல விஷயங்களை கொடுத்தே தீரும். அவரோட ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால குரு பார்வை கிடைக்க கோடி நன்மை. என்னென்னா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை அப்படின்றத உருவாக்கி கொடுக்கும். குடும்பம் அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் போர்க்களங்கள்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயும் போன வருஷமெல்லாம் இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைமை பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தேவையில்லாத மன உளைச்சல்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்திருக்கும். அதுலேருந்து உங்களை நீங்கள் சரிப்படுத்தி சமாளிச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒரே காரணம் அந்த குரு வந்து உங்களுக்கு ஏழாவது இடத்துல வந்து உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குற காரணத்தினால பலவிதமான விஷயங்களை நீங்கள் முறியடிச்சுக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கீங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்ததாக குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்குறாரு. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்த குரு பார்க்குறது தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். நமக்கு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கடவுளே கூட இருக்கிற மாதிரி ஒரு நிம்மதி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். எதுவாக இருந்தாலும் என்னால் சமாளிச்சிக்க முடியும், கடவுள் இருக்காரு அப்படின்ட்டு அவரை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான சூழ்நிலையும் கடவுள் ஆதரவோடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சகோதர ஸ்தானம், ஆல்ரெடி சகோதரர்களோட நமக்கு என்னதான் வந்து கருத்து முரண்பாடுகள் என்ன இருந்தாலும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பையும் இந்த குரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செய்து கொடுக்கும். பலவிதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உறவினர்களாக இருந்தாலும் அதை மாற்றுறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து உங்கள் வீட்டுக்கு நாலாவது வீட்டில் உட்காந்துருக்கு. நாலாவது வீட்டில் சனி உட்காந்துருக்குன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். தாயாருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் சின்ன சின்னதாக வரலாம், கால்களில் வலி வரலாம், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உபாதைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள மருத்துவர்கிட்ட கூட்டு போயிட்டு அதை சரிப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எப்பயுமே நாலில் சனி வருதுன்னா சின்ன சின்னதாக செலவுகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சுகஸ்தானம், நார்மலாக சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு சனியெல்லாம் வந்தால் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எப்பயுமே வந்து ரொம்ப லக்ஸுரியாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான கிரகங்கள் உட்காரும் பொழுது நம்ம வரவுகள்லாம் ஜாஸ்தி பண்ணி கொடுத்து சேமிப்புகள்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சனி இருக்கும்பொழுது இருக்கிறதுலையே எளிமையான ஒரு கிரகம், அதனால் கொஞ்சம் சிக்கனத்தை கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடிக்கடி வந்து பணத்தை வந்து இல்லை இல்லைன்னு சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த மாதிரி பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையை சொல்லாதீங்க. நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள், இல்லைன்னா குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கோங்க. இல்லைன்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். சனி வந்து பார்த்திங்கன்னா சனி நகர்வு வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நமக்கு ராகுவும் இருக்குது, குருவும் இருக்குது. இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய பார்வைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொருள் ரீதியான வரவுகளை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்து சனியோட பார்வை ஆறாவது வீட்டில் விழுது. ஆறாவது வீட்டில் விழுது அப்படின்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம் இல்லையா? இந்த இடத்துல சனியோட பார்வை விழுதுன்னா நன்றாக இருக்குது, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னாலும் கூட சின்ன வயசோ பெரிய வயசோ முட்டி வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆறில் சனி பார்க்குதுன்னு சொன்னாலே கால்களில் தான் பிரச்சனைகள் வரும். நீங்கள் வண்டியில் போகிறவங்களா இருந்தாலும் நடந்து போகிறவங்களா இருந்தாலும் கால்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. காலில் இடிச்சிக்கிறது, சின்ன சின்னதாக அடிபடுறது, இல்லை மூட்டு வலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. எதிரி ஸ்தானம் அப்படின்றதுனால எதிரிகள் யாராக இருந்தாலும் கர்மகாரகன் இல்லையா நமக்கு சனி. சனி வந்து ஆறாவது வீட்டை பார்க்கும்பொழுது அதற்கான கர்மம் கால்களில் வலியை கொடுக்குது. எதிரிகள் அப்படின்னு இருக்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா காமிச்சு கொடுத்துரும். இவங்க தான் இத்தனை நாளாக உன் பேரை கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுத்துரும். அது தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட இருந்து நம்ம துஷ்டனை பார்த்தா தூர விலகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஸ்டெப்பை பேக் ஆகிட்டு நம்ம வழியை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதற்கான நல்ல சூழ்நிலைகளை நமக்கு சனியோட பார்வை சேர்த்து கொடுத்துரும். அடுத்து சனியோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்தாவது வீட்டில் விழுது.
பத்தாம் வீட்டு பார்வை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்குது. சனி வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருந்தால் பலவிதமான பிரச்சனைகள் வரும். அதில் வந்து கொஞ்சம் சங்கடங்கள், தொழில் மந்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படும். ஆனால் சனியோட பார்வைப்படுது அப்படிங்கிறதுனால தொழில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகலை அப்படின்னாலும் வருவாய்க்கு குறைவு இருக்காது. அது வந்து பண ரீதியான உதவிகளை செய்து கொடுக்கறதுக்கான ஒரு தன்மை அந்த சனியோட பார்வைக்கு இருக்குது. அது வந்து பாருங்கள், ஏழாவது பார்வையாக நமக்கு பார்க்குது. அந்த ஏழாவது பார்வை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். பண ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கான நல்ல வருஷம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் வீட்டை பார்க்குது. ஒன்றாம் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி குருவும் பார்க்குது அப்படிங்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள், ராசியை வந்து அந்த ரெண்டுமே நட்பு கிரகம் குரு மற்றும் சனின்றதுனால நல்ல ஆன்மீகமான விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தேடி தேடி நம்ம படிக்கிறதுக்கு உண்டான வா வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்துக்கு மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும், ஏதாவது புக் படிக்கலாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடவுள் சார்புடைய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து தேடி தேடி தெரிஞ்சுக்கிறது, அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வங்கள்லாம் வரும். பூஜை பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து புராதன விஷயங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது, உறவுகள்லையே வந்து பார்த்திங்கன்னா யார் எப்படியான உறவு அப்படின்னு சொல்லி அதை பற்றின ஆராய்ச்சி பண்ணுறது, நிறைய உறவினர்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ரொம்ப வந்து நம்ம ஐசோலேட் ஆகாமல் எல்லாரோட மிங்கிள் ஆகிறதுக்கான வாய்ப்பு, மக்கள் தொடர்போடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறது சனியுடைய அந்த தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து மூன்றாவது வீட்டில் இருக்குது. அது தைரியஸ்தானம் மற்றும் சகோதர ஸ்தானம் இல்லையா? ராகு வந்து தைரியஸ்தானத்தில் இருந்தால் சொல்லவே வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஹெல்ப்பே வேண்டாம், என்னால் முடியும் அப்படின்னு தனிச்சையாக செயல்படக்கூடிய அந்த ஒரு திறமையை கொடுக்கக்கூடியது ராகு. பொருள் காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் ரீதியான தேவைகள் எல்லாத்தையும் சரிவர நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். நமக்கு தேவைகளை ஏற்படுத்தி அதை சரியாக கொடுக்கவும் செய்யும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அது தைரியஸ்தானத்தை முடிச்சாச்சு. சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது உறவினர்களுக்கு நடுவில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த சங்கடங்கள் வந்து அந்த ராகு போகிறதுக்குள்ளே அது சரி பண்ணியும் கொடுத்துட்டு போயிடும். என்ன காரணத்துக்காக பிரச்சனைகள் வருதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இதுதான் பிரச்சனையானு கண்டுபிடிக்கிறதுக்கான சூழ்நிலையும் உருவாக்கவே உருவாக்காது. ராகு கேதால வரக்கூடிய பிரச்சனைகள் எப்பயுமே அதை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்றது இது ஒரு தீர்வாகவே இருக்காது. ஆனால் ராகு போகும்போது அதை நார்மலைஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் போகும். ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அதை ஊதி பெருசாக்காமல் நிதானமாக விட்டுருங்க. அது போக்கில் விட்டிங்கனாலே போதும், பிரச்சனைகள் சரியாகிறதுக்குண்டான வாய்ப்பும் அதுவே கொடுத்துட்டு போயிடும். அடுத்து ராகுவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வீட்டில் விழுது. ஏழாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் ராகு பார்வை விழுந்தது அப்படின்னா காதல் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. காதல் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கண்டதும் காதல் அப்படின்ற மாதிரிலாம் போகாமல் நிதானத்தோடு இருங்க. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வருமா, நமக்கு இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குமான்னு ரொம்ப யோசிக்கணும். யோசனை பண்ணது பிறகு தான் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா நாலில் இருக்குது. நாலில் இருக்கும்போது ராகு சனியோட சேர்க்கையும் ஏற்படுது. இந்த கேப்பில் வந்து ரா அந்த ராகு வந்து குருவையும் பார்க்குது. அப்படி பார்க்குற பட்சத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சின்ன சின்ன உறவுகளை ஏற்படுத்தி கட் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால் எதை செஞ்சாலும் ஒன்றுத்துக்கு நாலு தடவை யோசித்து அதுக்கப்புறமா செய்யுங்க. இது ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராகுவோட பார்வை ஏழாவது வீட்டில் விழற காரணத்தினால கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன சங்கடங்கள், அதாவது வாக்குவாதங்கள் வரத்துக்கான வாய்ப்பு, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் வேற ஒருத்தங்க மூக்க நுழைச்சி ஏதாவது ஒரு விஷயத்தை கலகம் வைக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லி அதை வச்சு வீட்டுக்குள்ளே சண்டையெல்லாம் போடாதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்கு நடுவில் வேறு ஒருத்தவங்க பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்து ராகுவோட பார்வை பதினோராவது வீட்டில் விழுது, லாபஸ்தானத்தில். லாபஸ்தானத்தில் ராகுவோட பார்வை விழுறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ராகு பொருள் காரகத்துவத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதுனால லாபஸ்தானத்தில் ராகு பார்வை விழுந்தால் நமக்கு பண வரவுகள் நிச்சயமாக வரத்தான் செய்யும். தேவைக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே வாங்க முடியும். உங்களோட தேவைகள் நிறைவேறதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். பரிசு பொருட்களாக இருக்கட்டும், உங்களுடைய வந்து ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து கேதுவோட அமர்வு. கேது வந்து ஒன்பதாவது வீட்டில் இருக்குது, பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல கேதுவோட அமர்வு இருக்குது அப்படின்றதுனால பாக்கியங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு நமக்கு கிடைச்சிருதா, ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு ஒரு விஷயத்துக்காக காத்துட்ருக்கோம்னா அது கேது உட்காந்துருக்கும் போது அந்த காரகத்துவத்தை குறுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதாவது கேது வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு உண்டான நம்மளுக்கு வரவு வரணும் அப்படின்னு இருந்தால் அதை அதை கம்ப்ரெஸ் பண்ணி கொடுத்துரும், சின்னதாக்கி கொடுத்துரும். பத்து ரூபா வர்ற இடத்துல அஞ்சு ரூபா மாற்றி கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் வந்து பெயர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் ஒரு பேங்க்ல இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துடும். ஆனால் கேது இருக்கிற வரைக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சின்ன சின்ன தடைகளோடு இருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்காக ரொம்பலாம் விரக்தி அடைய வேண்டியதில்லை. ஏன்னா கேது தான் அதிபதி அப்படிங்கிறதுனால ரொம்ப பெருசாக உங்களை டார்ச்சரும் பண்ணாது. ஏன்னா நம்மளோட நட்சத்திரம் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் லூஸாக தான் விடும். அதை பற்றி ரொம்ப வரி பண்ண வேண்டாம். பாக்கியங்கள் எல்லாம் தேவையான நேரத்துக்கு கரெக்டாக வந்து சேரும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு வாரம் முன்னாடி வந்திருந்தால் இதெல்லாமும் சேர்த்து பண்ணியிருப்பேன்னு, அப்படிலாம் கிடையாது. உங்களோட என்ன ஒரு தேவையோ அந்த தேவையோட நெக்கு மூமெண்ட்டில் மட்டும்தான் அந்த தேவைக்கான விஷயங்களை கையில் கொடுக்கறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தும். பித்ருஸ்தானம், அதாவது வந்து அப்பாவோட தொழில் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அப்பாவுக்கு வந்து அப்பா இல்லாதவங்க அவங்களுக்கு உண்டான திதிகள்லாம் கரெக்டாக கொடுக்கறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாரும் அவங்கவுங்களுடைய நல்ல கர்மங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிவிடுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ராகு கேதுவெல்லாம் இது எல்லாத்தையும் கரெக்டாக கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சனியும் கூட நம்ம வந்து மூதாதையர்களுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எந்த தடை இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா நல்ல விஷயங்கள் தேடி வர்றதையும் நீங்கள் கரெக்டாக பார்க்க முடியும். கேதுவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக உங்களுக்கு விழுறது ஐந்தாவது வீட்டில் விழுது.
ஐந்தாவது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். கேதுவோட பார்வைன்றனால புத்திர பாக்கியம் சின்ன சின்ன தடைகளோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வர்றது, கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விடாமுயற்சியாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியும். அடுத்து ஒன்றாம் வீடு. ஒன்றாம் வீட்டையும் ராகு கேது வந்து பார்க்குது. ஸோ இந்த கேது பார்வை ஒன்றாம் வீட்டில் விழுறதுனால சுயஸ்தானம் இல்லையா, சில சமயத்தில் எப்பயுமே கேது பார்வை விழுந்தாலோ இல்லை ராசியில் கேது இருந்தாலோ சந்திரன் கேதுவோட இணைவு ஏற்படுது. இந்த இணைவு அடிக்கடி விரக்தியான ஒரு மனநிலைமையை கொடுக்கும், நெகட்டிவான தாட்ஸை உருவாக்கி கொடுக்கும். ஆரோக்கிய ரீதியாக நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது நமக்கு பிரச்சனை இருக்குமோ என்னன்னு தெரியல அப்படின்னு இல்லாத விஷயங்கள்லாம் கற்பனை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்கள் மனசு போயிட்டே இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையுமே கேதுவோட பார்வை கொடுக்க போகிறதில்ல. விரக்திகள் வந்து போகிறது. நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவான ஆள் அப்படிங்கிறதுனால பாசிட்டிவான விஷயத்தையே ரொம்ப அதிகமாக பில்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதுமானது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாமே நட்சத்திர தோஷம் காரணமாக தான் நம்ம டெய்லி ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த மூலம் நட்சத்திரத்துக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷப்படுது. இந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் தடை பண்ணி கொடுக்குன்னா பற்கள் சார்புடைய பிரச்சனைகள், ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சார்புடைய பிரச்சனைகள். அதே மாதிரி பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கணவன் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமண தடைகள் வருது அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது ஆண்கள் பெண்கள் ரெண்டுத்துக்கும் பொதுவான விஷயம், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிளான் பண்ணிங்கன்னா, புதிய தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அதில் பலவிதமான தடைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே இழுத்துட்டே போகும். ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணால் சட்டுன்னு நடக்கலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே வந்து ஒரு ஒரு விஷயமும் இழுவையாக போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் செவ்வாய் கிரகம் தோஷப்படுற காரணத்தினால மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பற்களில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஒன்று பல்லுக்கு வந்து நம்ம கிளிப்பு போடுற மாதிரியோ, இல்லை சொத்தப்பல் அதிகமாக வர்றது, இல்லைனாக்கா வந்து இந்த ஈறுகளில் பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ரத்த அழுத்தங்கள், அது ஒன்று ஐபிபியாக இருக்கும், இல்லை லோ பிபியாக இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை, எலும்பு சார்புடைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனையை தான் நீங்கள் டே டு டே பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். முருகர்லாம் எனக்கு வந்து பெருசாக செட் ஆகாதுங்க, நான் இந்த கடவுள் தான் கும்பிடுவேன், இப்படியெல்லாம் நீங்கள் உங்களோட ஃபேவரட்டாக ஒரு கடவுள் வச்சுருப்பீங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களோட ஃபேவரட்டான கடவுளையும் கும்பிட்டுக்கோங்க. டே டு டே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக கும்பிட வேண்டியது செவ்வாய் கடவுளான முருகரை கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது முருகருக்காக ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி பழகிக்கோங்க வீட்லேயே. முடிஞ்சால் கோவிலுக்கு போங்க. இந்த முருகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கள் சரி பண்ணிக்கிறத நீங்கள் ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து பண்ணும் பொழுதே உங்களுக்கு கண் கூட தெரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கான வந்து நெத்திக்கு வைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கக்கூடிய குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் நெத்தியில் வச்சுட்டு எங்கேயாவது ஒரு முக்கியமான இடத்துக்கு போனீங்கன்னா சிறப்பான பதில்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கறதுக்கான சூழ்நிலை உருவாகும். அடுத்து இந்த கிரகத்துக்கான ஒரு ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பவழம். பவழம் வந்து மோதிரமாகவும் போடுங்க, பெண்டண்ட்டாக போடுங்க. சிலர் தாலிக்கு பக்கத்தில் கோத்துக்கணுன்னாலும் வலது பக்கமாக கோத்துக்கோங்க. இது பெருவாரியான பலன்களை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கதையும் பார்க்கலாம். முடிஞ்சவங்க இதெல்லாம் பண்ண முடியாதுன்றவங்க சிகப்பு கலர் கயிறை நீங்கள் வ வலது கையோ இல்லை இடது கையோ ஏதாவது ஒரு கையில் வந்து நீங்கள் கயிறு கட்டிக்கோங்க. கயிறு கட்டிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரக்ஷையாக இருந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தொடர்ந்து பண்ணக்கூடிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. பலவிதமான சிக்கல்கள்லேருந்து உங்களுக்கு பாதுகாத்து நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மூலம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.